புனித மிக்கேல் சம்மணசானவரிடம் ஜெபம் பிதா சுதன் ஆவியின் பெயராலே ஆமேன் வானுலக சேனை தலங்களின் அதிபதியே சதா ஜீவ அருபிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மணசானவரே அவர்களிலும் உத்தமமானவரே உன்னத கடவுளின் மந்திராலோசனை நிர்ணய தேவ சிம்மாசனத்தின் அருகே நிற்க பேறு பெற்ற பிரபுவே தேவ கட்டளை பரலோக வர்லோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ளவரே தேவநீதி சிம்மாசன தண்டையில் எங்கள் ஆத்துமங்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதனே மரண படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்தோடி வரும் உபகாரியே மறித்தவர்களின் ஆத்துமங்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்க்கும் காவலனே பலவீனனும் நிர்பாக்யமாகிய அடியேனை கிர்பா கடாட்சமாய் பார்த்து என் வாழ்நாள் முழுவதும் விசேஷமாய் என் மரண நேரத்திலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறேன் ஆமேன் அதி தூதரான எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பிதா சுதன் பசுதாவியின் பெயராலே ஆமேன்